तो कैसे हवा से डर लगता है जिसे aerophobia बोलते हैं, और पानी से डर लगता है जिसको hydrophobia बोलते हैं, जिसके बाद आपकी जान जाना निश्चित है, 100% mortality होती है।
Water. These symptoms arise whenever rabies virus reaches your central nervous system. So whenever any rabid animal or an animal known to cause rabies like dog or monkey or bat bites you, wash the bitten area for 20 minutes in running water and soap.
तो जब भी आपको dog bite कर लेता है तो उस जगह को साबुन और पानी से कम से कम 20 minute तक धोना है। पानी आप टंकी का पानी, tap water, नल का पानी यूज कर सकते हैं।
Secondly, preferably within 24 hours, you should reach a doctor and get anti-rabies vaccine on day 0, 7 and 28.
दूसरी चीज, आपको तुरंत डॉक्टर के पास जाना है। एक इंजेक्शन लगेगा टेटनस का intramuscular, और एंटी रेबीज वैक्सीन लगवानी है जो आपको 0 day, 3 day, 7 day और 28 day पे लगवानी है।
Also, if there is oozing of blood
आपको है कुत्ते के काटने के बाद कैटेगरी ग्राउंड है, उसमें आपको एक्यूरैब मतलब कि इम्यूनोग्लोबुलिन मतलब कि
or bodies, human
அன்ஃபார்ச்சுனேட்லி இவரை நம்ம காப்பாற்ற முடியாது. நீங்கள் இப்போ பார்த்தது ஏரோஃபோபியா அண்ட் hydrophobia, அதாவது காற்றை கண்டா பயப்படுறது, தண்ணியை கண்டா பயப்படுறது. இது ரேபிஸ் இன்ஃபெக்ஷனில் வரும். டெட்லி இன்ஃபெக்ஷன், ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. பார்க்குறதுக்கு இப்படி இல்லாமல் நடக்கும் அப்படின்ற அளவு உங்களுக்கு தோணினாலும் இது உண்மைதான். ஆனால் இது ஏன் நடக்குதுங்கிறதுக்கு ஒரு பரிணாமம் சம்மந்தமான ஒரு பதில் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு சளி பிடிக்குது, ஒரு வைரஸோ பாக்டீரியாவோட சளி பிடிக்குதுன்னா என்ன ஆகும்? மூக்கு வழியாகவும் தொண்டை வழியாகவும் சளி வரும், தும்முவோம், இருமுவோம். அதன் மூலம் அந்த வைரஸோ பாக்டீரியாவோ அடுத்த உயிருக்கு வேகமாக பரவ ஆரம்பிக்கும். அது அந்த அளவு நம்ம உடம்பை வந்து மாற்றும். அதே தான் இங்கேயும் நடக்கும். தண்ணி குடித்தா அதோட எச்சில் டைலூட் ஆயிரும், அதனால் வேகமாக பரவ முடியாது. அது ஒரு முக்கியமான காரணம். விலங்குகளோட மைண்டை எந்த அளவு மாற்றும்னா அதுக்கு பயமே இல்லாமல் போயிட்டு எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிக்கும். இப்படிலாம் பண்ணி எப்படியாவது வேகமாக பரவணும்னு அந்த வைரஸ் பார்க்குது.
and hydrophobia.
है तो।